Hi friends, welcome back to Sri Fashion. Sri Fashion channel மூலமா மீண்டும் எல்லாரும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. மதுரையில ஸ்ரீ ஃபேஷன் எங்க இருக்குன்னா திருப்பாலை, திருப்பாலை புது நத்தம் ரோடு இருக்குது. அதுல புதுசா ஒரு ஃபிளைஓவர் பிரிட்ஜ் இருக்கும். அதுல pillar number one one seven, pillar number நூத்தி பதினேழு. அதுக்கு ஆப்போசிட் சைடுல ஒரு கிருஷ்ணன் கோயில் இருக்கும். அதை ஒட்டி திருப்பாலை பிரதான சாலை ஸ்ட்ரைட்டா ஒரு ரோடு வரும். அதுக்குள்ள வந்தீங்கன்னா fifth right Velnagar main road. அங்கனுக்குள்ளேயுமே ஒரு ஸ்ரீ ஃபேஷன் போர்டு வச்சிருப்போம். ஸோ அதே ரூட்ல வந்தீங்கன்னா நியர்பை கணபதி மகால், அங்கனுக்குள்ளேயுமே ஒரு போர்டு இருக்கும். ஸோ அது பக்கத்துல தான் நம்மளோட பொட்டிக் இருக்கு. இன்னைக்கு வீடியோ கிளிப் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னு பாத்துடலாம். நீங்க நம்ம ஸ்ரீ ஃபேஷன்ல பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே அன்ஸ்டிச்சட் சுடி மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இதெல்லாம் காட்டன் மெட்டீரியல் நம்மளுக்கு வந்திருக்கு. ஸ்லப் காட்டன், கேம்பிரிக் காட்டன் ரெண்டு மெட்டீரியலுமே நமக்கு வந்திருக்குது. ஃபர்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் இதெல்லாம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷனும் கூட. இது பிளாக் கலர்ல கொடுத்துருக்காங்க. இது ஸ்லப் காட்டன் மெட்டீரியல். நான் இன்னைக்கு காட்ட போற மெட்டீரியல் எல்லாமே ரெண்டுல இருந்து ரெண்டே கால் மீட்டர் வரைக்கும் இருக்கும். இது பிளாக் கலர்ல கொடுத்துருப்பாங்க. இது ஃப்ளவர் ஃப்ளவர் டிசைன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. கீழே மட்டும் பாத்தீங்கன்னா அழகான ஒரு பார்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒயிட் கலர்ல ஒரு பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது டாப்பு, இது பேண்ட். பேண்ட் மட்டும் இந்த மாதிரி டாட்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. டாப்பு பேண்ட் ரெண்டுமே ரெண்டு ரெண்டு மீட்டர் வரும். இது ஷாலு. ஷாலுமே அதே காட்டன் மெட்டீரியல் ஸ்லப் மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு சாஃப்டான மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. Shawl Black and white colour காம்பினேஷன்லேயே கொடுத்துருக்காங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல ஒரு லென்த்தான ஷாலா தான் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இதெல்லாம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ். நீங்க டெய்லி வரைக்கும் இது ரொம்ப நல்லா இருக்கும். இதுல நம்மகிட்ட நிறைய டிசைன்ஸுமே அவைலபிளா இருக்குது. இது ஒரு டிசைன், அதே பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல வரும். டிசைன் மட்டும் மாறும். இது ஷாலு, பேண்ட் வந்து அதே மாதிரி டாட்டர்ல வந்துடும். டாப் மட்டும்தான் உங்களுக்கு மாறுது. பேண்ட்டும் ஷாலும் ஒரே மாதிரி தான் வரும்.
இது ஒரு மேங்கோ டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு டைமண்ட் ஷேப் மாதிரி வரும். மொத்தம் நாலு ஷேப்ல கொடுத்துருக்காங்க. டிசைன் மட்டும் நாலு நாலு டிசைன்ல கொடுத்துருக்காங்க. பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும் தான். ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷன் ஒரு அன்ஸ்டிச் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே ஸ்லப் காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லாக அந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. லேசர்ல வச்சு அதை எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி மல்டி ஒரு ஃப்ளவர் டிசைன்ல ஒரு கிரே கலர் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு கேம்பிரிக் சாரி ஒரு ஸ்லப் காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இது டாப்பு, இது பாட்டம். ஷாலுமே நல்ல ஒரு லென்த்தான ஒரு ஷா நல்லா சாஃப்டான ஒரு ஷாலா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் காட்டன் மெட்டீரியல். இதோட பிரைஸே பார்த்தா ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும் தான். இதுல என்ன கலர்ஸ்மே நம்மகிட்ட அவைலபிளா இருக்குது. ஒரு pink colour shirt, tomato pink அந்த மாதிரி ஒரு கலர் ஷர்ட் இருக்குது. இது ஒரு கிரீன் கலர் ஷர்ட். மொத்தம் மூணு கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. பிரைஸ் வந்து ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும் தான். ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷன் ஒரு அன்ஸ்டிச் சுடி மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். இதுவுமே சேம் ஸ்லப் காட்டன் மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பிரைட்டான ஒரு எல்லோ கலர், மேங்கோ எல்லோ வாங்கலாம் அந்த மாதிரி கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி பாந்தின் டைப்ல கொடுத்துருக்காங்க. பாந்தின் டைப்ல வரும். நெக் பேட்டர்ன் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ரவுண்டா கொடுத்து அதில் எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லா சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது டாப்பு, இது பாட்டம். பாட்டம் வந்து ரொம்ப பார்க்கறதுக்கு ஒரு இக்கட் பிரிண்ட் மாதிரியே இருக்குது. இது ஷாலு. ஷாலுமே சேம் சேம் கலர்ல ஒரு ஷாலும் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு லென்த்தான ஷாலாக தான் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தா ஜஸ்ட் த்ரீ ஃபார்ட்டி மட்டும்தான். இது என்ன நம்மகிட்ட கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஒரு கிரே கலர் ஷர்ட் இருக்குது, ஒரு கிரீன் கலர் ஷர்டு, ஒரு டார்க் ரோஸ் கலர் ஷர்ட். மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. ப்ரைஸ் பார்த்தா ஜஸ்ட் த்ரீ ஃபார்ட்டி மட்டும்தான். இதெல்லாம் டெய்லி ஒர்க் ஸ்டிச் பண்ணி போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து ஸ்லப் காட்டன் மெட்டீரியல். இதை நீங்க எந்த கலர் ஷர்ட் பிடிச்சிருந்தாலுமே ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பர் கனெக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர் நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் பாக்குறதுமே ஸ்லப் காட்டன் மெட்டீரியலை பாக்குறோம். இதெல்லாம் ரெண்டு ரெண்டு மீட்டர் கிட்ட இருக்கும். ரெண்டு ரெண்டே கால் மீட்டர் இருக்கும் இதெல்லாம்.
இது கிரே கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. சென்டர் போர்ஷன் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பத்திக் பேட்டர்னே கொடுத்துருப்பாங்க. பத்திக் பேட்டர்ல கொடுத்துருக்காங்க. இதை ஃபுல்லாக பேப்பர் மிரர் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. சென்டர் போர்ஷன் ஃபுல்லாமே இது வந்துடும். த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க இது ஃபுல்லாமே. இது டாப்பு, இது பாட்டம். ஷாலுமே அதே மாதிரி சேம் செல்ஃப் டிசைன் செல்ஃப் கலர்லயே ஒரு ஷாலும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல்ல நல்ல ஒரு லென்த்தான ஷாலா கொடுத்துருக்காங்க. கலர் ஷேட் ரொம்ப அழகா இருக்கு. இதுலயுமே நம்மகிட்ட கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஒரு கிரீன் கலர் ஷேட் இருக்கு, ஒரு பிங்க் கலர் ஷேடு, ஒரு ப்ளூ கலர் ஷேடு. மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. பிரைஸ் வந்து ஜஸ்ட் த்ரீ ஃபார்ட்டி மட்டும்தான். ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பாக்குற கலெக்ஷனுமே ஒரு அன்ஸ்டிச்சு சுடி மெட்டீரியல் தான் பாக்குறோம். இது ஒரு டொமேட்டோ பிங்க் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே சேம் ஸ்லப் காட்டன் மெட்டீரியல் தான். பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி டைமண்ட் ஷேப் மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தா இந்த மாதிரி அழகான ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக ஜமிக்கி வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. டாப்போட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல லென்த்தா வரும். இது டாப்பு, இது பேண்ட்டு. பேண்ட்டுமே சேம் ஸ்லப் காட்டன் மெட்டீரியலே கொடுத்துருக்காங்க. ஷால் நல்லா ஒரு சாஃப்டான ஒரு மெட்டீரியல கொடுத்துருக்காங்க. நல்ல லென்த்தான ஷாலாக கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஃபார்ட்டி மட்டும் தான். இதில் நம்மகிட்ட கலர்ஸுமே அவைலபிளா இருக்குது. ஒரு எல்லோ கலர், ஒரு கிரே கலர், மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. இது பிரைஸ் வந்து ஜஸ்ட் த்ரீ ஃபார்ட்டி மட்டும் தான். ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷன் ஒரு அன்ஸ்டிச்சு சுடி மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே சேம் ஸ்லப் காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ஆனால் மெட்டீரியல் கவுண்ட் கூட முதல்ல காமிச்ச மெட்டீரியல் காட்டி நல்ல சாஃப்ட்னஸோட இருக்கும் மெட்டீரியல். உங்க மெட்டீரியல் ஃபீல் பண்ணும்போது தெரியும், ரொம்ப நல்லா இருக்கும். இது டாப்பு நல்ல ஒரு சாஃப்ட்னஸோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப சாஃப்டா இருக்கு மெட்டீரியல் பார்க்கவே. பாடி ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஒரு பத்திக் பேட்டர்ன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. கலர் ஷேடும் நல்லா பிரைட்டான ஒரு கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ஒரு டொமேட்டோ பிங்க் மாதிரி கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இது டாப்பு, இது பாட்டம். இது எல்லாமே நான் காட்டுற மெட்டீரியல் எல்லாமே ரெண்டுல இருந்து ரெண்டே கால் மீட்டர் வரைக்கும் இருக்கும். இது ஷால். ஷாலுமே நல்ல ஒரு சாஃப்டான ஒரு மெட்டீரியல்ல நல்ல ஒரு லென்த்தான ஷாலா தான் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும்தான். ஷால் பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குது. இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும். இதுலையுமே நம்மகிட்ட கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. இது ஒரு கலர், இது ஒரு பிரைட்டான ஒரு கிரீன் கலர் ஷேடு. மொத்தம் த்ரீ கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. ப்ரைஸ் பார்த்தா ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் தான். உங்களுக்கு ரீசெலருக்கு யாருக்கும் இந்த கலெக்ஷன் தேவைப்படுச்சுன்னா நீங்க வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க.
ரீசெலருக்கு இது ஒரு நல்ல சான்ஸ். ரொம்ப மெட்டீரியல் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு கேம்பிரிக் காட்டன் மெட்டீரியல் தான் பார்க்குறோம். இது அஜ்ரக் பிரிண்ட் மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஒரு அஜ்ரக் பிரிண்ட் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி பிரிண்ட் வந்து அஜ்ரக் பிரிண்ட் மாதிரியே வந்துடும். கீழே மட்டும் ஒரு பேட்டர்ன் பிரிச்சு காமிச்சிருப்பாங்க அழகா. இது டாப்பு, இது பாட்டம். ஷாலுமே ஒரு காட்டன் ஷால் தான் கொடுத்துருக்காங்க. ஷால் அழகா இருக்கு பார்க்க. ஒரு சக்கரா டிசைன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. இதோட பிரைஸும் வந்து ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும் தான். இதுலயுமே நம்மகிட்ட கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஒரு டிஸ்டம்பர் கிரீன் வாங்கலாம், அந்த மாதிரி ஒரு கிரீன் கலர் ஷர்ட் இருக்கு. ஒரு நல்ல ஒரு ப்ளூ கலர் ஷர்ட் இருக்கு. இது ரெட் கலர் ஷர்ட் மாதிரி, red and black colour shirt மாதிரி கொடுத்துருக்காங்க. மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. பிரைஸ் வந்து ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும் தான். நம்ம நெக்ஸ்ட் பாக்குற கலெக்ஷனுமே அன்ஸ்டிச்சு சுடி மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். இதுவுமே same cambric sorry slub cotton மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. நல்லா மெட்டீரியல் நல்லா சாஃப்டா இருக்குது பாக்குறதுக்கு. காட்டன் மெட்டீரியல் தான். இது டாப்பு, இது பாட்டம், இது பாட்டம், இது ஷால். நல்லா சாஃப்டா இருக்கு. மெட்டீரியல் ஃபீல் பண்ணும்போது ரொம்ப சாஃப்டா இருக்குது. இதோட பிரைஸ்மே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும் தான். இதுலயுமே நம்மகிட்ட கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. எல்லாமே நல்லா பிரைட் கலர் தான். நல்லா கிரீன் கலர் ஷர்ட் இருக்கு. ஒரு ராணி பிங்க் ஷர்ட் இருக்குது. ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பர்பிள் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும் தான். நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு சுடி மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இது வந்து ஒரு- ஒரு டெரக்கோட்டா ஷேடுமாங்களா, அந்த மாதிரி ஒரு ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கவுண்ட் கூட. இது இதுவுமே ஸ்லப் காட்டன் மெட்டீரியல் தான். ஸ்லப் காட்டன் மெட்டீரியல் இது கவுண்ட் கூட. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு மேங்கோ டிசைன்ல கொடுத்துருக்காங்க. நெக் பட்டன் அழகா கொடுத்துருக்காங்க. எனக்கு ஃபுல்லாக அழகா எம்ப்ராய்டரி கொடுத்து ரெண்டு பக்கமும் எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் பார்க்க ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு பேட்டர்னு. இது டாப்பு, இது பேண்ட். ஷாலுமே நல்லா ஒரு சாஃப்டான ஷாலா கொடுத்துருக்காங்க. இது ஷால். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஃபார்ட்டி மட்டும்தான். இதுல நம்மகிட்ட கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. நல்ல ஒரு டார்க் கிரீன் கலர் ஷர்ட் இருக்கு.
இது ஒரு மெஹந்தி கிரீன் வாங்கலாம், அந்த மாதிரி ஒரு கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ப்ளூ கலர் ஷேட். மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் ஃபோர் ஃபார்ட்டி மட்டும் தான். இதெல்லாம் டெய்லி வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதெல்லாம் ஸ்டிச் பண்ணி போட்டால் சூப்பராக இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது நல்லா பிங்க் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு டார்க் பிங்க் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே சேம் ஸ்லப் காட்டன் மெட்டீரியல் தான். நெக் பண்ண மாதிரி ஒரு சிம்பிளா ஒரு நீட்டான ஒரு அவுட்லுக்ல வர மாதிரி இதுக்குள்ள ஃபுல்லா கோல்டு கலர்ல ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜமிக்கி வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. தனியா ஸ்டிச் பண்ணிருக்காங்க. பேட்ச் ஒர்க் மாதிரி செஞ்சிருக்காங்க. இது டாப்பு, இது பேண்ட். பேண்ட் மட்டும் இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ்ல வந்துடும். இது ஷால். இதுவுமே காட்டன் ஷால் தான் கொடுத்துருக்காங்க. மட்டும் நல்லா சாஃப்டா இருக்குது. இதோட பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் ஃபோர் ஃபார்ட்டி மட்டும் தான். இதுல நம்மகிட்ட கலர்ஸுமே அவைலபிளா இருக்குது. ஒரு எல்லோ கலர் ஷேடு, ஒரு ப்ளூ கலர் ஷேடு, ஒரு ஆரஞ்சு கலர் ஷேடு. மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் ஃபோர் ஃபார்ட்டி மட்டும் தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்கறது ஒரு அன்ஸ்டிச்சு சுடி மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். இதனால பியூர் கேம்பிரிக் காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. கேம்பிரிக் காட்டன் இன்னும் நல்ல மெட்டீரியல், நல்லா சாஃப்டா இருக்கும். இதெல்லாம் கவுண்ட் கூட நல்லா டார்க் ப்ளூ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. நெக் பண்ண மாதிரி அழகா கொடுத்துருக்காங்க. நல்ல எம்ப்ராய்டரி டிசைன் கொடுத்துருக்காங்க. அந்த எம்ப்ராய்டரி ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். ரொம்ப டா எம்ப்ராய்டரி ரொம்ப டாட்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு பார்க்க. அந்த சென்டர் போர்ஷன் எல்லாமே அந்த எம்ப்ராய்டரி வரும், கேரி ஆகுது. நல்ல ஒரு சாஃப்டான ஒரு கேம்பிரிக் காட்டன் மெட்டீரியல். இது டாப்பு, இது பாட்டம். பாட்டத்துல அந்த கீழே அந்த லெக் பேட்டர்ன்ல மட்டும் இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் வரும். அந்த சேம் எம்ப்ராய்டரி டிசைன் இதுலயுமே வரும். ஷாலுமே நல்ல ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல்ல ஷால் கொடுத்துருக்காங்க. இதோட பிரைஸ் வந்து ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தான். இதுல நம்மகிட்ட கலர்ஸுமே அவைலபிளா இருக்குது. ஒரு மஸ்டர்ட் எல்லோ இருக்கு. பெண்களின் ஆல் டைம் ஃபேவரட் ஒரு பிளாக் கலர். மொத்தம் த்ரீ கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. பிரைஸ் வந்து ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தான். நம்ம நெக்ஸ்ட் பாக்குறதுமே ஒரு பியூர் கேம்பிரிக் காட்டன் மெட்டீரியல் தான் பாக்குறோம். இதுவுமே ஒரு பிளாக் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. எம்ப்ராய்டரி அவ்வளவு அழகா கொடுத்துருக்காங்க. ஒரு நெருக்கமான ஒரு எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே அழகா எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லா அந்த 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 சென்டர் போர்ஷன் எல்லாமே இந்த எம்ப்ராய்டரி கேரி ஆகும். இது டாப்பு, இது பாட்டம். பாட்டம் வந்து ஒயிட் கலர்ல கொடுத்துருக்காங்க. அந்த பாட்டத்தோட கீழே மட்டும் அந்த லெக் பேட்டர்ல மட்டும் இந்த மாதிரி மேங்கோ டிசைன், அந்த எம்ப்ராய்டரி டிசைன் வருது. இது பாட்டம், இது ஷால். ஷாலுமே நல்லா ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தான். இதுலயுமே நம்மகிட்ட ஒரு கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. இது ஒரு மஸ்டர்ட் எல்லோ, இது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஆரஞ்சு கலர் ஷேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த எம்ப்ராய்டரி டிசைன் மட்டும் மாறும். இந்த இந்த நெக் பேட்டர்னோட டிசைன் மட்டுமே மாறும். இதோட ப்ரைஸ்மே ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு அன்ஸ்டிச்சு சுடி மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே பியூர் கேம்ரிக் காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இது டை அண்ட் டை பேட்டர்ன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பிங்க் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான ஒரு எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. அழகா அவங்களே நெக் பேட்டர்ன் கொடுத்துட்டாங்க. நல்ல ஒரு டை அண்ட் டை மாடல்ல கொடுத்துருக்காங்க. இது டாப்பு, இது பாட்டம். ஷாலுமே ஒரு காட்டன் மெட்டீரியல் ஒரு ஷாலுமே கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஃபார்ட்டி மட்டும்தான். இதுலையுமே நம்மகிட்ட கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ப்ரௌன் கலர் ஷேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஆஷ், இது ஒரு கலர். மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தா ஜஸ்ட் ஃபோர் ஃபார்ட்டி மட்டும்தான். நம்ம ஸ்ரீ ஃபேஷனில் நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு அன்ஸ்டிச்சு சுடி மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே நல்லா கேம்பிரிக் காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. நம்ம மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் டபுள் எக்ஸ் வரைக்கும் தாராளமாக ஸ்டிச் பண்ணி போடலாம். மெட்டீரியல் லென்த் பார்த்தாலே தெரியும். நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஃப்ரண்ட் not வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது பேட்ச் ஒர்க் மாதிரி இதுக்குள்ள ஒரு அழகாக ஒரு பேட்ச் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக ஃப்ரண்ட் not வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது டாப் பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சாஃப்டான ஒரு மெட்டீரியல். இது டாப்பு, இது பேண்ட்டு, இது ஷால். ஷாலுமே நல்ல சாஃப்டா இருக்கு. நல்ல ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல். இதுலயுமே நம்மகிட்ட கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. நல்ல அழகான பிங்க் கலர் ஷேடு, ஒரு மஸ்டர்ட் எல்லோ, ஒரு கிரீன் கலர் ஷேடு. மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் வந்து ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு சுடி மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். இது நல்ல ஒரு எல்லோ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இது ரேயான் மெட்டீரியல். மெட்டீரியல் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நல்லா ஹெவியான ரேயான். இதெல்லாம் நெக் பட்டனே அழகா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பேப்பர் மிரர் வச்சு அழகா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அழகா பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி அழகா ஒரு டாட் வந்துடும். பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி டாட்டில் கொடுத்துருப்பாங்க. இது டாப்பு, பேண்ட்டுமே டிசைன் அழகா இருக்கு பார்க்க. இந்த நெக் பேட்டர்ல என்ன டிசைன் கொடுத்துருக்காங்களோ அதே டிசைன் பேண்ட்டுக்கும் கொடுத்துருப்பாங்க. ஷாலுமே ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல் ஒரு ஷாலுமே கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லென்த்தான ஷாலா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்க டபுள் எக்ஸ் வரைக்கும் தாராளமா ஸ்டிச் பண்ணி போடலாம். இதுலயுமே நம்மகிட்ட கலர்ஸ் அவைலபிளா இருக்குது.
ஒரு நல்ல ஒரு ப்ளூ கலர் ஷேடு. இந்த ப்ளூ கலர் ஷேடு, நல்ல ஒரு பிரைட்டான ஒரு ரெட் கலர் ஷேடு இருக்கு. கலர் ஷேடு எதையும் நீங்க மிஸ் பண்ண முடியாது, அவ்வளோ அழகா இருக்குது. இந்த மேனிக்வின் வேர் பண்ணிருக்கல இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன். இதுல வந்து ஒரு சீ ப்ளூ கலர்ல நான் போட்டிருக்கேன். ரொம்ப அழகா இருக்கு பார்க்கவே. ரொம்ப ப- நல்ல ஒரு கலர் கலர் ஷேடு இது பார்க்க அழகா இருக்குது. இது இது பிரைஸ் ஜஸ்ட் ஃபைவ் தேர்ட்டி மட்டும் தான். ஸோ எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலுமே ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பர் கான்டெக்ட் பண்ணி உங்க ஆர்டர் நீங்கள் பிளேஸ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு வீடியோல காமிச்ச கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பர் கான்டெக்ட் பண்ணி உங்க ஆர்டர் நீங்கள் பிளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டேவும் டிஸ்பேச் பண்ணிடுவோம். சிங்கிள் பீஸா நீங்க கொரியர் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களுடைய கலெக்ஷன் கூடிய சீக்கிரமே உங்களுக்கு ரீச் ஆகும். இன்னொரு சூப்பரான கலெக்ஷனோட நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். Tata, bye bye.